Israel Gaza யுத்தத்துல நிலைமை கொஞ்சம் கூடுதல் சிக்கலாக ஆரம்பிக்குது. மெல்ல மெல்ல ஈரான் தாக்குமா அப்படின்னு ஆரம்ப கட்டத்துல, அதாவது இஸ்மாயில் ஹனி மரணத்துக்கு அப்புறம் ஈரான் தாக்குமா அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கிட்ட இருக்கக்கூடிய பதில் அப்படிங்கிறது ஈரான் தாக்கும், அதுக்கு முன்னாடியே பெரிய அளவு களத்துல ஹிஸ்புல்லா, ஹவுதி போன்ற இயக்கங்கள் தங்களோட தாக்குதல் வீரியத்தை கூட்டுவார்கள். அப்படி ஒரு தடுமாற்றம் ஃபோக்கஸ் இருக்கும்போது நடுவுல ஈரான் பாயும் அப்படிங்கிற ஒரு தியரியும் பேசப்பட்டுச்சு. இப்ப அதை நோக்கி தான் ஹிஸ்புல்லாவோட இந்த திடீர் அட்டாக் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஏறக்குறைய ஒரு அதிர்ச்சி தான். எந்த அளவுக்கு அதிர்ச்சி அப்படின்னா, இஸ்ரேல்ல எல்லாமே ஷட் டவுன் பண்ணி பாதுகாப்பான இடங்களுக்கு போற அளவுக்கு ஒரு அதிர்ச்சி. இவர்கள் குறி வச்சது என்னமோ வெறும் இராணுவ நிலையங்கள் தான். ஆனா இது முதல் கட்ட தாக்குதல் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறனால பதட்டத்துல எல்லாமே அங்க தலைகீழா நடக்குது. பொதுவாகவே இந்த மாதிரி நேரங்கள்ல இமீடியட்டா ஷட் டவுன் போய் ஒதுங்கிக்கிற நாடு தான் இஸ்ரேல். ஏன்னா நிலப்பரப்பு குட்டி, ஆட்களும் கம்மி, அதுவும் தாக்குதல் வீரியம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. ஆனா இந்த தடவை கொஞ்சம் கூடுதலான பதட்டம். ஸ்கூலு, காலேஜு அப்படின்னு ஏகப்பட்ட இடங்கள் அந்த லொக்கேஷன் த்ரெட்டே இல்லைன்னாலும் நீ ஷட் டவுன் பண்ணு அப்படின்னு கிளம்பி போற அளவுக்கு மாறிப்போச்சு. ஹிஸ்புல்லா 300 எண்ணிக்கையில ஒரு ராக்கெட் தாக்குதலை தொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல. அதே சமயம் அதை தடுக்கிறதுக்காக, அதாவது இந்த மாதிரி ஒரு சம்பவம் வரப்போது ஹிஸ்புல்லா தாக்க ரெடி ஆகுதுன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி 100 ஃபைட்டர் ஜெட்டோட நாங்கள் கிளம்பி போயிட்டோம் அப்படின்னு இவர்கள் இஸ்ரேல் தரப்புல சொல்லப்படுது. ஆனா அந்த தரப்புல இல்ல இல்ல 300 உள்ளுக்குள்ள போயிருச்சு, எங்களோட லான்ச் பேடெல்லாம் தாக்குனதாக சொல்றதெல்லாம் முற்றிலும் பொய், சேதாரம் ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறதா, அதாவது இஸ்ரேல் சைடு. சரி, யாரை தான் நம்புறது? ரெண்டு பேரையுமே நம்ப வேணாம். ரெண்டு தரப்புலையுமே பதட்டமா இருக்கு, தாக்குதல் வீரியம் ஜாஸ்தியா இருக்கு. இஸ்ரேலோட நடவடிக்கையை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். அவர்கள் வேகமா அமெரிக்காவோட இராணுவ அமைச்சகத்தை தொடர்பு கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க இஸ்ரேலோட டிஃபென்ஸும் அமெரிக்காவோட டிஃபென்ஸும் தொடர்பு கொண்டது மூலியமாவே நிலைமை கைமீறி போகுது, பதட்டம் ஜாஸ்தியாகுது. ஏன்னா ஹிஸ்புல்லாவோட இந்த 300 அப்படிங்கிறது அவர்கள் முதல் கட்ட தாக்குதல்னு சொன்னாலும் ரெண்டாம் கட்ட தாக்குதல் ஹிஸ்புல் கிட்ட இருந்து வராது, ஹவுதி இயக்கம் ஈரான் கிட்ட இருந்து வரும். மூன்றாவது கட்ட தாக்குதல் 3 பயல்களும் ஒன்னா தாக்குவார்கள் அப்படிங்கிறதா. இங்க எல்லாமே வான்வெளி தாக்குதல், அசந்தா இஸ்ரேல் முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரிதான். அசராம இருக்கணும் அப்படின்னா அமெரிக்காவோட துணை வேணும். அந்த அமெரிக்காவோட ஃபைட்டர் ஜெட்டுகளும் களத்துக்கு வந்திருக்கு. அதாவது இஸ்ரேலுக்குள்ளேயே லேண்ட் ஆயிருச்சுங்கிற தகவல்லாம் கிளம்புச்சு. ஆனா எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனா பெரிய அளவுல அமெரிக்காவோட சப்போர்ட் இல்லாம இஸ்ரேலால தவிர்க்க முடியாது. ஆனா இஸ்ரேலை இப்ப தவிர்க்கணும்னு நினைச்சாலும் முடியாதாட்டுக்கு. இஸ்ரேல் ரொம்ப தீவிரமா லெபனானை நோக்கி ஒரு யுத்தத்துக்கு போகணும். ஈரான், ஹவுதி அப்படின்னு யாருமே விட்டு வைக்காத மாதிரி எல்லா திசைகள்லையும் யுத்தங்கள் நடந்தே தீரும் இஸ்ரேலை நோக்கி அப்படிங்கிறது ஹிஸ்புல்லாவோட இந்த ராக்கெட் மலையில இருந்து நிரூபணம் ஆயிருச்சு. ஆனா இதுலயே சிக்கி சின்ன பின்னமா இஸ்ரேல் ஆக்க முடியுமா அப்படின்னு கேட்டா அதுவும் கஷ்டம். அமெரிக்கா வந்தாலும் வராட்டியும் அவ்வளோ சீக்கிரம் இஸ்ரேலை நினைச்ச மாதிரிலாம் அடிச்சு சாய்க்க முடியாது. ஆனா இந்த யுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா வெளியில கொண்டு வரும். அதாவது மிடில் ஈஸ்ட் பக்கம் வரையும் ரொம்ப அசால்ட்டா கடத்தி கொண்டு வர முடியும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஆயில் மார்க்கெட் ஸ்ட்ரகிள் ஆகும். உலகம் அங்க ஃபோக்கஸ் பண்ணி தான் ஆகணும். காசா யுத்தம், அதாவது இஸ்ரேல் காசா யுத்தம் மெல்ல போய் முடியுமான்னு கேட்டா முடிகிற மாதிரியே இல்லை. ஏறக்குறைய இதுவும் ட்ரிகர் ஆகி ஒரு உலக யுத்தத்தையோ இல்லை பிராந்திய லெவல் யுத்தத்தையோ இழுத்துட்டு போகிறதுக்கு முழு வீச்சுல தயாராயிருச்சு. ஆனா இங்க ஒரு கூடுதல் சிக்கல் என்ன அப்படின்னா, உக்ரைனும் இதே ஸ்டேஜ்ல இருந்தாலும் ட்ரிகர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ட்ரிகர் ஆனாலும் அமெரிக்க எலெக்ஷனுக்கு அப்புறம் உக்ரைன்கிற ஒரு சப்ஜெக்டே இல்லாம போயிடும். ட்ரம்ப் ஜெயிச்சு வந்தா, அதே கமலா ஹாரிஸ் ஜெயிச்சு வந்தா கதை வேறனாலும் இந்த அளவு வீரியம் இருக்காது. ஆனா இங்க அப்படி கிடையாது. யார் ஜெயிச்சாலும் சரி இந்த யுத்தம் ட்ரிகர் ஆகும், பெரிய அளவுல வெடிக்கும். பிராந்திய யுத்தமா கொண்டு போய் முடிக்காம ஓய போறது இல்லை அப்படிங்கிறது இஸ்ரேல் அமெரிக்காவோட நிலைப்பாடு. பிராந்திய யுத்தம் அப்படின்னு பயங்காட்டினாலும் யுத்தத்துக்கு தயார் அப்படின்னு ஈரான், ஈரானோட கூட்டணி நாடுகள், இயக்கங்கள் களத்துல இறங்குனதோட முதல் கட்ட தாக்குதல் தான் ஹிஸ்புல்லா இப்ப இஸ்ரேலை தாக்குனது. அதனால வரும் காலங்கள் இல்ல வரும் நேரங்கள் அப்படிங்கிறது மிகவும் கடுமையா இருக்குங்கிறதா யதார்த்தமான உண்மை.